ஹாய் உறவுகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எருக்கலையை தான் பறிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், எங்கள் நெட்டுக்க ஃபுல்லாக எருக்கலை தாங்க. இங்கிட்டு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, வீட்டு பக்கத்துலேயே எவ்வளோ இருக்குங்க பாருங்க. காடு புதராட்டம் இருக்குதுங்க. கம்பி வேலி வேறு போட்டு போயிட்டாங்களா, இதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற இது இந்த இலைகளை பூரா பறித்து நமக்கு வந்து செடிகளுக்கு வந்து உரமாக கொடுத்துருவோம். அதுக்கு தான் பாருங்கள் ஒவ்வொன்றா பறித்து இது நல்ல ஒரு க்ரோத்துக்கு நல்லா இருக்குங்க. செடி க்ரோத்துக்கு வந்து பாருங்க, வெறும் பால். இன்றைக்கி தேவையானதை பூரா இன்றைக்கி இது இந்த இதை காலி பண்ணிட வேண்டியது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. செடிகளுக்கு வந்து எருக்கலை, வேப்பலை இதெல்லாம் வந்து ஒரு நல்ல உரமாக பயன்படும். மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்களாம் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது நல்ல காய்கள் பூக்கள் நிறையா வைக்கும். பாருங்க, நான் முடிஞ்ச அளவு இங்கே இங்கே இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து செடிகளுக்கு கொடுக்கலாம்னு இருக்கிறேன். பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நல்லா பால் நல்லா வருது. பாதாம் இலையும் நல்ல ஒரு உரம், மண்புழு உரம் ரெடி பண்ணுறதுக்கு பாதாம் இலை வந்து நல்லா யூஸ் ஆகுங்க. பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பாதாம் மரம் இருக்குது. அது ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்க இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா நல்லது. நமக்கும் எருக்கலை செடியை வந்து இந்த பால் எல்லாமே காயத்துக்கு வந்து உதவுங்க. ஆமாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இலையை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் மக்களே, ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் இந்த வேலையும் பார்க்க முடியும் என்னால். இன்றைக்கி கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஃப்ரீ, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சரி, சாயந்தரம் செடிகளுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த வேலையை பார்த்துக்கலான்ட்டு பாருங்கள். நல்லா இனிமே எவ்வளோ செடிகள் நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த செடிகளில் வர்ற பாலை தான் எடுத்து ஏதாவது முள் குத்திருச்சுன்னா அந்த முள் இருக்கிற இடத்துல இந்த பாலை தான் தடவுவோம். இப்போ எப்படின்னு தெரியலிங்க. கமெண்டில் சொல்லுங்கள், இது உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்ட்டு. எங்கள் அம்மாலாம் இதை தான் செய்வாங்க. எனக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் விளையாடும்போது முள் குத்திருச்சுன்னா அந்த முள் குத்தின இடத்துல இந்த பாலை வந்து வச்சு விடுவாங்க. சீக்கிரமாகவே அந்த முள் வெளியேறும்னு சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளோ இலைங்க. பரவாயில்ல, இதுவும் நமக்கும் யூஸ் ஆகும். வீட்டை சுற்றி இருக்கட்டும், நல்லது தான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உரம் போடுறதால இந்த இதையும் சேர்த்து உரமாக போட்டுக்கிற வேண்டியது தான். அங்கே இதுவும் இந்த செடியுமே வந்து மருந்து தரு பாருங்கள். அரிசி, இது என்னமோ சொல்லுவாங்க, அம்மன் அரி அரிசி அம்மன்னா அம்மன் அரிசியாக இந்த செடியை பாருங்கள். கமெண்ட்ல சொல்லுங்கள் இந்த செடிக்கு என்ன பேருன்னு. பாருங்கள் எவ்வளோ தலை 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 தலைன்னு இருக்குண்டு. அப்படியே பிச்சு வச்சுக்கிற வேண்டியது தான். பாருங்க பக்கெட்டே நிறைஞ்சிருச்சு. இதில் இருக்கிறதெல்லாம் பிடிங்க. இன்றைக்கி எங்கள் செடிகளுக்கு நல்ல ஒரு தீனி தான், நல்ல தீனி. இங்கே கொஞ்சம் இருக்குது பாருங்க, இங்கேயும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நல்லா பிடுங்கிட்டு நல்லா வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணி கையை நல்லா கழுவிட வேணும், கழுவிடணும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, உறவுகளே, உங்களுக்கு இந்த இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், இயற்கையிலேயே கிடைக்குது இந்த மாதிரி செடிகளுக்கு தேவையான உரங்கள் வந்து நம்ம அதை கடவுள் கொடுக்குறத வந்து பயன்படுத்திக்கிறணும். நமக்கு பயன்படலாட்டியும் கூட செடிகளுக்கு ப உரமாக பயன்படுதுங்களா? பாருங்கள், எவ்வளோ செடின்னு பாருங்கள். பாருங்கள், எங்கள் டிச்சு பக்கத்துலேயும் நிறைய இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இதில் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு நாங்கள் தெரியும். பாருங்கள், இதெல்லாம் என்னென்னா நாய்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு வைப்பேன். ஏன்னா நானும் ஒரு நாய் ஒரு வ வளர்க்குறேன், ஒரு நாய் வளர்க்குறேன். அதுக்கு சாப்பாடு செய்யும்போதும் இதுக்குமே கொஞ்சம் சேர்த்து தான் செய்வேன். சரி, நம்ம ச பயிறு சாப்பிட்றதோட சேர்த்து தெருநாய்களும் ரெண்டு சாப்பாடு பசியாக பசியமுத்துவோம் தெருநாய்களுக்கும் அப்படின்னு. பாருங்க, சூப்பராக வளர்ந்துருக்குது. பாருங்க, எவ்வளோ இந்த டிச்சுக்கிட்ட எவ்வளோ புழு வளர்ந்து போய் கிடக்குன்னு. இதெல்லாம் வந்து அப்படியே ரோட்டம் பாருங்க, ரோட்டை வந்து ரோட்டுக்கு இங்கிட்டு வந்துருச்சு. வாங்க வாங்க, உங்களை தான் ஒடிச்சு என் செடிகளுக்கு தீனியாக போட போகிறேன். சாப்பிடட்டும், நீங்கள் நல்லா வளருங்க, நிறைய இலைய கொடுங்க. உங்களை பூரா ஒடிச்சு ஒடிச்சு என்னோடய மாடி தோட்டத்துக்கு உள்ள செடிகளுக்கு எல்லாம் தீனியாக கொடுத்து அதுகளும் சத்தான காய்கறி எங்களுக்கு கொடுக்கட்டும். நல்லா வளருங்க இருக்கலையே. வாங்க வாங்க, பாருங்க, ஒரு பக்கெட் ஒரு பக்கெட் ஃபுல்லாக இருக்கல தான் பார்த்தீங்க. போதுங்களா? போதும் மக்களே, இன்றைக்கி இவ்வளோ போதும். இதுவே கிட்டத்தட்ட வந்து இந்த எருக்கலையே வந்து ஒரு இருபது செடிக்கு கொடுப்பேன். போதும். இன்றைக்கி இவ்வளோ கொடுக்கு இந்த செடிகள் கொடுத்தாவே இன்னும் கொஞ்சம் தான் வந்து இன்னொரு நாளைக்கு பாருங்கள், எவ்வளோ நம்ம வீட்டு பக்கத்தில் நிறையா இருக்குது. தேவையானதை ஒடிச்சு உரத்து உரமாக பயன்படுத்துவோம். ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளே, பாய்.